ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்முடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற கூட்டு பிரார்த்தனை மையத்திலும் ரெண்டு இடத்துலையும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சாய்ராம் இன்றைக்கி ரொம்ப காலையில் எல்லாருமே ஃபோன் சாய்னா வீடியோ போடலையா வீடியோ போடலையா நிறைய பேர் கேட்டாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால கொஞ்சம் வேலைகள் நிறையா இருந்தது சாய்ராம். ஏன்னா நேற்று பௌர்ணமி பூஜை, அதுக்கு அடுத்த நாளே நமக்கு வந்ததுனால இவருக்கு அன்னதானத்துக்கான எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் வேலைகள் நிறையா இருந்தது. வந்து திருப்பி இவர் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த வேலைகள் நிறையா இருந்ததுனால காலையில் வீடியோ போட முடியல. இன்றைக்கி இப்போ கூட வீடியோ போட வேணாம் தான் நினச்சேன். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கேட்டிருந்தாங்க. அந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். எனவே நான் அந்த சந்தேகம் சில பேர் கேட்காம கூட இருக்கலாம். அந்த சாய் சகோதரி கேட்டதுக்கு பெரிய நன்றியை சொல்லலாம். அப்படி என்ன சந்தேகம் கேட்டாங்கன்னா சாய்ராம், ஒரே சந்தேகம் தான் கேட்டாங்க. சாய்னா, நீங்கள் கிட்டத்தட்ட 3500க்கு மேலே வீடியோ போட்டுருக்கிறீங்க. நானும் உள்ளே போய் நிறைய வீடியோ பார்த்துருக்குறேன். பாபாவை பற்றி மட்டுமே எப்படி பேசுகிறீங்க? நீங்கள் பாபாவை பற்றி மட்டும் தான் பேசுகிறீங்க. இன்றைக்கி எவ்வளோ பேர் எவ்வளோ வீடியோ போடுறாங்க. ஆனால் அவங்க டக்குன்னு முருகர், வராகி அம்மன் இப்படி நிறைய போயினே இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் வீடியோவில் பாபாவை பற்றி மட்டும்தான் எப்பயுமே போடுறீங்களே, அது எப்படி உங்களால் முடியுது? அது எப்படி உங்களால் சாத்தியமாகுது? ஏன் நீங்கள் மற்ற தெய்வத்தெல்லாம் கும்பிட மாட்டீங்களா? அந்த ஒரு டவுட்டுங்க என்னை கேட்டாங்க. உண்மையான நல்ல கேள்வி அது. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். பாபாவை மட்டும்தான் நான் கும்பிடுவேனா, மற்ற தெய்வத்தை கும்பிட மாட்டேனா? அப்படி இல்லை சாய்ராம், நான் பாபாவை மட்டும்தான் கும்பிடுவேன். ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்தால் பாபாவுக்கு நான் கிருஷ்ணராக ஆக்கிடுவேன். ராமநவமி வந்தால் பாபா ராமராக உட்காருவார். கந்தம் இப்போ தைப்பூசம் வந்தது, அன்றைக்கி பாபா எனக்கு முருகராக காட்சி கொடுத்தார். நான் என் குலதெய்வத்துக்கு போனேன், அங்கே என்னுடைய குலதெய்வமாக பாபா வந்தார். பாபா எப்பயுமே எல்லா உருவத்திலும் நமக்கு காட்சி கொடுப்பார். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், நீ என்ன வேண்டையோ அதை நீ அடைவாய். இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுது. ஏன் தள்ளி போகுது? இல்லை சில பிரச்சனைகள் ஏன் தள்ளி போகுதுன்னா சார், இப்போ நான் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுங்களேன். நான் டாக்டர் படிக்கணும் இல்லை IAS ஏதோ ஒரு படிப்பை நான் படிக்கணும்னா அந்த சப்ஜெக்டை தான் நான் படிச்சுக்கினே போகணும். மருத்துவம் சம்மந்தம்னா அறிவியல் நிறைய படிக்கணும். அறிவியல் நிறைய படித்து டாக்டருக்கு என்னென்ன படிக்கணுமோ அந்த நூல்களை தேடி தேடி படித்து, அப்படி படித்து முடித்து அதுலேருந்து மிகப்பெரிய வெற்றியாளனாக நம்மளால் பெரிய டாக்டராக வர முடியும். ஒரு டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு நீங்கள் போய் வரலாறு படிப்பீங்க, வரலாறு படிக்கலாம், இல்லை மேக்ஸ் போட்டு பார்க்கலாம், இல்லை கணக்கு போட்டு பார்க்கலாம்.
சயின்ஸை நீங்கள் படிக்காமல் சயின்ஸ் ஏதோ கொஞ்சத்துக்கு படிச்சுட்டு, ஆனால் மனசில் நீங்கள் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு நினைப்பீங்க. அதை டாக்டர் ஆகிறதுக்கு அந்த சயின்ஸை ஏதோ ஓவராலாக படிச்சுட்டு நீங்கள் போய் கணக்கு போட்டு பார்ப்பீங்க. இல்லைனா நீங்கள் வரலாறு உழுந்து உழுந்து படிச்சிங்கன்னா உங்களால் டாக்டர் ஆக முடியுமா? யோசனை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக ஆகவே முடியாது. நான் ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னா அதுக்கான தகுதியை நான் முதல்ல வளர்த்துக்கணும். ஏன்னா ஐஏஎஸ்ன்றது பெரிய படிப்பு, டாக்டர்ன்றது பெரிய படிப்பு. அப்போ நம்ம அந்த படிப்புக்கு நாம் நம்ம தயார்படுத்தணும். எனக்கு பாபா பற்றியே பேசுறதுக்கு இன்னும் நிறையா இருக்குது. நான் தான் சொல்லுவேன், வீடியோ போடுறதுக்கு உண்மையிலே நேரம் இல்லாத காரணத்தால் தான். இதெல்லாம் ஒரு நாளைக்கு நம்ம ஆலயம் கட்டாமல் இருந்தோன்னா, துவாரகமை கட்டாமல் இருந்தோன்னா ஒரு நாளைக்கு 10 வீடியோ போடலாம். 10 வீடியோ என்னால் போட முடியும் பாபா பற்றி மட்டுமே. அப்போ நான் மற்ற தெய்வத்தை ஏன் தேடலைன்னா, எல்லா உருவத்துலையும் அவர் இருக்கிறாரு. சகலமும் நீயே, சத்குருவும் நீயே. இந்த ஒரு வசனம் போதும் எனக்கு. சகலமும் நீயே, சத்குருவும் நீயே, அனைத்தும் நீயே, தாயாய் தந்தையாய் தகப்பனாய் குருவாய் தெய்வமாய், இப்படி எல்லாமே வரும்போது நான் என்னுடைய முழு நோக்கம் பாபா சொன்னது என்னுடைய புகழை மட்டும் பாடுன்ட்டார். எனவே தான் நாம் எப்பயுமே பாபா பற்றி மட்டும்தான். நான் போட்டதெல்லாம் ரொம்ப கம்மி செய்கிறோம். கடலில் கொஞ்சம் தண்ணி போயிருக்குல்ல, கடல் அளவு பாபா. நான் எடுத்து பேசுனதெல்லாம் அதில் ஒரு கிளாஸ் கூட இருக்காது எனக்கு தெரிஞ்சு. இன்னும் பாபாவை பற்றி பேசணுன்னா என் ஆயுசே இருக்காது, உண்மையில் இருக்காது. நமக்கு பேசிக்கினே இருக்கலாம். நான் தான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு நான் 10-20 வீடியோ கூட போடலாம் பாபா பற்றி மட்டும் பேசுறதுன்னா கூட. அதுக்கு காரணம் நான் பாபா மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை, பாபா எனக்கு கொடுத்த அந்த வாக்கு. 13 வருஷமாக நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறோன்னா இது ஒரு காரணத்துக்காக பாபாவை பற்றி மட்டுமே பேசுவதற்கு காரணம் இதுதான். எனவே நான் எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவேன்னா மனம் அலைபாயக்கூடாது. நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி முருகர் கும்பிடுவாங்க, நாளைக்கு வராகி கும்பிடுவாங்க, நாளைக்கு பெருமாள் கும்பிடுவாங்க, நாளைக்கு என்ன தெய்வமோ மாறிக்கினே இருக்கும் மனசு. ஆனால் நாம் தெய்வத்தை திட்டுவோம். நாம் என்னை எந்த தெய்வமே என்னை காப்பாற்றலை, எந்த தெய்வமும் காப்பாற்றுது. நீ உங்கள் அப்பா அம்மாவை நம்புவீங்களா? உங்கள் அப்பா அம்மாவை தவிர வேறு யாராவது நம்புவீங்களா? என் அப்பா அம்மா என்னை காப்பாற்றுவாங்கன்னு ஒரு குழந்தை எப்படி நம்பும்? அதுபோல தான் என்னுடைய சத்குரு என்னை காப்பாற்றுவார், கஷ்டங்களை மீட்டு வென்று வருவார், எவ்வளோ துக்கங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடுப்பார், மீண்டு அதில் வெளியே வருவதற்கு தைரியத்தை கொடுப்பான்ற அந்த ஒரு நம்பிக்கை தான் அப்பாவை பற்றி மட்டும் பேசின்னு இருக்கிறேன். மற்றபடி மற்றவங்களை யாரையும் நான் குறவும் சொல்ல முடியாது, அது அவர்களுடைய விருப்பம். நான் டாக்டர் ஆகணுன்னா மாதிரி, நான் இன்ஜினியர் ஆகணும்னா, நான் ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னா அதற்கான படிப்பை மட்டும் படிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்படும். அதே போல் தான் நம்மளுடைய கடவுளில் கூட நிறைய பேர் சிவனை கும்பிடுவாங்க. சிவனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் கும்பிட மாட்டாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சிவனடியார் அவங்க வாழ்க்கையில் உச்சத்துக்கு போவாங்க. சில பேர் பெருமாளை கும்பிடுவாங்க, பெருமாளை தவிர சிவனை கூட கும்பிட மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையில் உச்சத்தை அடைவாங்க.
இப்படி நமக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தை அவரே நம் குலதெய்வமாக, அவரே நம் தந்தையாக, தாயாக ஏற்றுக்கொண்டு வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். எனக்கு சகலமும் நீயே சத்குருவும் நீயே என்று அவரை கும்பிட ஆரம்பிச்சிருக்கிறேன். இதுதான் காரணம். இதுக்கு மேலே விளக்கம் ஏதாவது கேட்டேன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் விரிவாக பதில் சொல்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.